Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் தான் இவ்வளோ டேஸாக நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனுக்காக ரொம்ப அலைஞ்சிங்க, அவங்கள தேடி தேடி போய்கிட்டே இருந்தீங்க, அவங்க உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க, உங்களை மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் அவங்க தான் உங்களை தேடி தேடி வந்து பேசியிருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் அவங்களுக்கு முக்கியமான ஒரு பர்சனாக இல்லாமல் இருக்கீங்க அவங்களுடைய வாழ்க்கையில். இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் அந்த பர்சனை தேடி போகவே வேணாம். இதை நீங்கள் செய்யுங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க தான் உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி அங்கே உங்களை தேடி வருவாங்க, உங்கள் பின்னாடி தான் சுற்றுவாங்க. ரொம்பவும் சிம்பிளான எளிமையான ஒரு மெத்தடு தான் இது. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். அடிக்கடி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அந்த நபர் என்ன புரிஞ்சிக்காமல் இருக்காங்க, நான் தான் எப்போவுமே அவங்கக்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டே இருக்கேன், அவங்க என்னை தேடி வரணும் அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்துங்க. கணவன் மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனை இருக்குது, உங்கள் மூஞ்சிலேயும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஒரே வீட்டில் தான் இருக்கீங்க, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, இந்த ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யுங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். நண்பர்களுக்கு இடையில சண்டை வந்து நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, உங்களுடைய நண்பர் வந்து சரியாக பேசாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்காக மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ, அதாவது ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம் வேணும், நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்காக இதை நீங்கள் செய்யலாம். எல்லாருமே உங்ககிட்ட நல்லா பழகணும், நல்லா பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செய்கிறப்போ உங்கள் முகத்தில் வந்து நல்ல ஒரு வசியத்தன்மையை வந்து ஏற்படுத்தும். எப்போதுமே நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, எல்லார்கிட்டையும் ரொம்ப நல்லா பேசுவீங்க, உங்ககிட்ட எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற மாதிரியே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. பெற்றோர் குழந்தைகளுக்காக செய்யலாம், குழந்தைகள் பெற்றோர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகளுக்காக இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீங்கள் ஒருத்தரை பார்க்க போகிறீங்க, அந்த நபர் வந்து உங்ககிட்ட நல்லா பேசணும் அப்படின்னா இதை நீங்கள் செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய இடத்துல எல்லாமே உங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். உங்களுடைய முகத்தை பார்த்து பேசுவாங்க, எப்போவுமே உங்ககிட்ட ஒரு அட்ராக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் குளிக்க போகிறப்ப தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு வாட்டி தலைக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு நேரத்துலையும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். காலையில் தலைக்கு குளிக்கிறீங்க, ஈவினிங் வந்து உடம்புக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரமும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். தலைக்கு குளிக்கும் போது மட்டும்தான் இதை செய்யணும்னு கிடையாது, நீங்கள் உடம்புக்கு குளிக்கும் போதும் இதை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செய்கிறப்போ என்ன விஷயத்துக்காக இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுடைய ஆழ்மனதில் வந்து பதியும். உங்களுடைய ஆழ்மனது கூட நீங்கள் கனெக்ட் ஆகுறப்போ இது ஈஸியாக பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி நீங்கள் என்ன கேட்டீங்களோ அந்த விஷயம் உங்களுடைய ரியாலிட்டி வாழ்க்கையில் நடக்கும். இதை நீங்கள் செய்கிறப்போ உங்களுக்கு நெகட்டிவ் தாட்டுங்கிறதே இருக்கவே இருக்காது. பயம், பதட்டம் எதுவுமே இருக்காது. இதை செஞ்சுட்டு நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு வரப்போ வந்து கண்டிப்பாக இதனுடைய பவரை வந்து நீங்கள் உணருவீங்க. அந்த எனர்ஜி வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னா உங்களுக்குள்ளாடி எப்படி வேலை செய்கிறதையும் உங்களுக்கு அது உணர்த்தும். நீங்கள் இதில் பயன்படுத்த வேண்டியது வந்து நார்மல் வாட்டரை தான் நீங்கள் பயன்படுத்தணும். முதல்ல வந்து நீங்கள் நார்மல் வாட்டர் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் வேணால் ஹாட் வாட்டர் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் குளிக்கிறப்போ உடம்புக்கு குளித்தாலும் சரி தலைக்கு குளித்தாலும் சரி நார்மல் வாட்டராக தான் இருக்கணும், ஹாட் வாட்டராக இருக்கவே கூடாது. ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தண்ணியில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரத்தை வந்து கையாலே வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். தண்ணியை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கையை வந்து கும்பிட்டுக்கோங்க. சாமி எப்படி கும்பிடுவீங்களோ அந்த மாதிரி ரெண்டு கையையும் வந்து கும்பிடுற மாதிரி நீங்கள் வச்சுட்டு அந்த கை வந்து உங்களுடைய ஹார்ட் சக்ரால இருக்கணும். அதாவது உங்களுடைய நெஞ்சு பக்கத்தில் இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அந்த விஷயம் வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் அந்த உணர்வு நிலையை கொடுக்கணும். இப்போ நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் வந்து உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, உங்களுக்கு கால் பண்ணுறது கிடையாது, மெசேஜ் பண்ணுறது கிடையாது, உங்களை வந்து பார்க்குறது கிடையாது, எப்போவுமே உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க, எப்போவுமே உங்ககிட்ட பேசுகிறப்ப எல்லாமே உங்ககிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே இருக்கிறப்போ அந்த நபர் வந்து உங்ககிட்ட எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி இருக்காங்க. அந்த உணர்வு நிலையை நீங்கள் ஹாப்பியாக வெளிப்படுத்துங்க. வெளிப்படுத்திட்டு அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் விஷுவல் பண்ண போகிறீங்க. அந்த விஷயம் நடந்து முடிஞ்சால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த பர்சன் உங்களுக்கு கிடைச்சா அந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. நமக்கு பிடிச்ச பர்சன் நம்ம கூட இருக்கிறப்ப வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அந்த உணர்வு நிலையை நீங்கள் வெளிப்படுத்தணும். அந்த வைப்ரேஷனை நீங்கள் வெளிப்படுத்தணும். அந்த சந்தோஷ உணர்வு நிலை தான் இங்கே ரொம்ப முக்கியம். அதை வெளிப்படுத்திட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இப்போ பக்கெட்டில் தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, அதுக்கு மேலே வந்து unicorn அப்படின்னு நீங்கள் எழுதணும். யூனிகார்னை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. unicorn வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், ரெயின்போ கலர்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும். எழுதுகிறப்பவே unicorn அப்படின்னு மனசில் நீங்கள் சொல்லிக்கிட்டே நீங்கள் எழுதுங்க. ஒரு டைம் நீங்கள் எழுதுனா போதும். எழுதிட்டு அதுக்கப்புறமா மனசார பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிச்சுட்டு அந்த தண்ணியில் நீங்கள் குளிச்சிருங்க. இந்த மாதிரி தான் டெய்லி நீங்கள் கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே வரணும். இருபத்தி ஒரு நாட்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு நாளுமே இதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மிராக்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க.
மற்றவங்களுக்கும் வந்து நீங்கள் பாசிட்டிவான பர்சனாக நீங்கள் தெரிவிங்க. எப்போவுமே நீங்கள் நெகட்டிவாக இருக்கீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் தாட் எல்லாமே உங்களை விட்டு விலகி போகும். ஒரு புத்துணர்வு வந்து கிடைச்ச மாதிரியே இருக்கும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. தேவையில்லாத பயம், பதட்டம் இது எல்லாமே உங்களை விட்டு மாறும். நீங்கள் செய்யக்கூடிய செயலில் வந்து முழு கவனமும் உங்களுக்கு இருக்கும். உங்கள் பர்சனை பற்றி நினைக்கிறப்போ அந்த பயமே இருக்காது. அவங்க உங்ககிட்ட வந்து பேசிடுவாங்க, அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ அந்த விஷயம் வந்து நடந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் யூனிகாங்கிற பேரை வந்து எழுதுனா போதும். ஜாபாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஒரு வீடு வாங்குறதா இருக்கட்டும், தொழில் முன்னேற்றத்திற்கு, கார் வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, சீக்கிரமாக நல்ல ஒரு பர்சன் கூட வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆகணும், இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை இருக்கோ அந்த தேவைகளை நீங்கள் நடந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த பேரை வந்து அந்த தண்ணியில் எழுதிட்டு நீங்கள் குளிச்சிருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இதனுடைய மிராக்கில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க. குதிரை வேகத்தில் அந்த நபர் உங்களை வந்து தேடி வருவாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கே வந்துடுவாங்க. உங்களை பார்க்கணுன்னு சொல்லுவாங்க, உங்ககிட்ட பேசணும் போல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது உங்கள் மேலே இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த கோபம், வெறுப்பு இதெல்லாமே விலகி போயிட்டு அவங்களுக்கு உங்கள் மேலே அந்த லவ் வந்து திரும்ப வர ஆரம்பிக்கும். ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல், அஃபர்மேஷன் எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்போம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.